අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර ජී බී තුනක් මාසෙටම රුපියල් පන්සිය හතළිස් හතක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று மாவீர தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பலத்த மழையுடனான வானிலை நிலவுகின்ற போதும் மக்கள் இன்று காலை முதல் அனுஷ்டிப்புகளில் ஈடுபட்டு வருகின்றமையை அவதானிக்க முடிந்துள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். அதே நேரம் உள்நாட்டு யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு எந்தவொரு தடையும் இல்லை என அரசாங்கம் அறிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூறுவதற்கு உரிமை வழங்கப்பட்டுள்ள அதே நேரம் அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றை நினைவு கூறுவதற்கு எந்த வகையிலேயும் அனுமதி வழங்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிங்களச் சேனையை வாசல் வரை சென்று வென்றவரே. கண்களில் நீர் வழிந்து ஓடிட ஓடிட.
ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் பத்து வான்கதவுகளும் அங்காமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதால் கலாவாவிக்கு அதிகளவு நீர் விடுவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக நொச்சியாகம, ராஜாங்கனை, வண்ணாத்தவில்லு மற்றும் கருவலகெஸ்வல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் கலாஓயாவை அண்மித்த தாழ்நில பிரதேசங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அதே நேரம் களனியாற்றின் பெரும்பாலான நீரேந்து பகுதிகளில் கணிசமான அளவு மழை பெய்துள்ளதன் காரணமாக அதன் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக சீதாவாகை, தொம்பே, ஹோமாகம, கடுவல, பியகம, கொலன்னாவ மற்றும் வத்தளை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் களனி கங்கை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் சாத்தியம் நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் வெள்ளத்தில் உழவு வண்டி அடித்து சென்றதில் காணாமல் போனவர்களில் இரண்டு பேரின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட மதரசா பாடசாலை மாணவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டு சம்மாந்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. மேலும் குறித்த உளவு வண்டியில் பதினான்கு பேர் பயணித்ததாகவும் அனர்த்தத்தை அடுத்து உடனடியாக ஐந்து பேர் மீட்கப்பட்டதுடன் காணாமல் போயுள்ள சாரதி, அவரது இரு நண்பர்கள் மற்றும் மேலும் மூன்று மாணவர்கள் தேடப்படுவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கடற்படையினர், காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து காணாமல் போயுள்ளவர்களை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா ஏ ஒன்பது வீதியின் சீரற்ற காலநிலை காரணமாக போக்குவரத்து தற்போது தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வவுனியா, நொச்சிமோட்டை மற்றும் சாந்தசோலி ஆகிய பகுதிகளில் ஏ ஒன்பது பிரதான வீதியின் ஊடாக அதிகளவான வெள்ள நீர் வழிந்தோடுவதனால் கனரக வாகனங்கள் தவிர்த்த ஏனைய வாகனங்கள் போக்குவரத்தினை மேற்கொள்ள முடியாமல் வீதியோரம் தரித்து நிற்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அதேவேளை யாழ்ப்பாணம் Colombo பிரதான வீதியின் புத்தளம் பிரதேசத்தில் இன்று காலை பாரிய மரம் ஒன்று விழுந்துள்ளது. இதனால் குறித்த வீதியின் போக்குவரத்து நடவடிக்கைகள் முற்றாக தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல நேற்று முற்பகல் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபைக்கு சென்று அதன் உறுப்பினர்களுடன் கலந்துரையாடினார். இந்நிலையில் சபாநாயகர் நேற்று மாலை Colombo பேராயர் பிறத்திரு மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையையும் சந்தித்தார். இந்நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா பற்றி ஊடகவியலாளர்களால் கேள்வி எழுப்பப்பட்டது.
යාපනයේ අර්ජුනා කියන මන්
யாழ்ப்பாணத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தொடர்பில் சமூகத்திலும் தெற்கிலும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் எதிர்காலத்தில் எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்க உள்ளீர்கள்?
ඔබතුමාලා කටයුතු කරන්න සූදානම් වන්නේ ඔහු සම්බන්ධයෙන්?
ඔහු තරුණ මන්ත්‍රීවරයෙක්.
அவர் ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினர். அதே போன்று என்னை போன்றே அவரும் பாராளுமன்றத்துக்கு புதியவர். தவறு நடைபெற்றுள்ளது என்பதை அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சி தலைவரும் முதிர்ச்சியுடன் நடந்து கொண்டார். தவறான விதத்தில் அந்த சம்பவத்தை சித்தரித்து நாட்டுக்குள் ஏதேனும் ஒன்றை ஏற்படுத்தும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. அதனை தோற்கடிக்க வேண்டும்.
ඒක වැරදි විදිහට අර්ථකථනය කරලා රට තුල නැවත යම් දෙයක් නිර්මාණය කරන්න හදන තත්ත්වයක් නිර්මාණය වෙලා තියෙනවා. ඒක නිසා ඒක පරාජය කළ යුතු දෙයක්.
களனி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையால் கொழும்புவ பகுதியில் சிறியளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் களனி கங்கையின் நீர்மட்டமானது கிளன்கோஸ், கித்துல்கல, தெரணியகல மற்றும் நோர்வூட் ஆகிய பகுதிகளில் அதிகரித்துள்ளதோடு நில்வள கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையால் தல்ககுட பகுதியில் சிறியளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
மேலும் நாவலப்பிட்டி மற்றும் பேராதனை ஆகிய பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையால் மணம்பிட்டிய பகுதியில் சிறிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதற்கமைய மகாவிலச்சி, வெங்கலச்செட்டிக்குளம், நானாட்டான், முசலி மற்றும் மடு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் மல்வத்துஓயாவை அண்மித்த பகுதிகளில் வசிப்பவர்களும் அவ்வழியாக செல்லும் பயணிகளும் இது தொடர்பில் முன்னெச்சரிக்கையுடன் செயற்படுமாறு கோரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லெபனானின் ஹெஸ்பொல்லா அமைப்பு நேற்று இஸ்ரேல் மீது கடுமையான வான்வழி தாக்குதல்களை நடாத்தியுள்ளது. இதனையடுத்து ஹெஸ்பொல்லா நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவ் அருகே வீடுகள் அழிக்கப்பட்டதுடன் எரிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ள நிலையில் டெல் அவிவ் மற்றும் அதனை அண்டிய ராணுவ தளங்களின் மீது துல்லியமான ஏவுகணைகளை ஏவியதாக ஹெஸ்பொல்லா குறிப்பிடுகின்றது. இதன் காரணமாக டெல் அவிவின் கிழக்கு பகுதியில் உள்ள பெட்டாதிக்வா பகுதியில் பல பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் பலருக்கு சிறியளவிலான காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் காவல்துறையினர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.